Hi friends, good evening. நீங்கள் சொல்லிடுங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க சூப்பரா இருக்கோம்.
எல்லாம் நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப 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 ஹாப்பிங்க.
ஆமாம், இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். அது எங்கே கிளம்பிட்டோம்னா ஒரு சிக்ஸ்டீன்த் வெட்டிங் பார்ட்டி இருக்குது ஆக்சுவலி. அதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அடையார் லீலா பேலஸில். டைம் இப்போ ஃபோர் ஓ கிளாக் ஆச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகிடும் ஃபங்க்ஷன். கரெக்டாக இருக்கும் போகிறதுக்கு. அதுக்கு எங்கள் கூடயே வாங்க.
ஆக்சுவலா வந்து நம்ம நார்மல் கல்யாணம் அட்டன் பண்ற, வெட்டிங் அட்டன் பண்றதை விட இந்த மாதிரி அறுபது, அதாவது அறுபது வயசு வரைக்கும் அவங்க எவ்வளவு கஷ்டங்கள்லாம் கடந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பார்த்து வந்திருப்பாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் போய் நம்ம பிளெஸிங் வாங்குறது ரொம்ப நல்லது.
ஆமா, ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதிரி.
இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா ஒன் அண்ட் ஒன்லி அவர் தான் காரணம். வாங்க அவர் காட்டுறேன்.
ஆமா, அவங்களோட அவங்களுக்கு தான் இன்னைக்கு சிக்ஸ்டீன்த், அதாவது சிக்ஸ்டீன்த் பர்த்டேவா அவங்க கொஞ்சம் கிராண்டா, பர்த்டே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்ல, பர்த்டே முடிஞ்சிருச்சு.
ஆமாம், பர்த்டே முடிஞ்சிச்சு டூ டேஸ்.
கொஞ்சம் அதை வந்து ஒரு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பார்ட்டி மாதிரி வச்சிருக்காங்க, லீலா பேலஸ்ல வச்சிருக்காங்க.
ஆமாம், எல்லாருக்கும் சொல்லி செய்கிறாங்க இன்னைக்கு.
அவ்வளவுதான், கிளம்பிட்டோம். அப்படியே வாங்க, ஆஹ் நேரா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்க என்னென்ன நடக்குதுங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
பார்த்துட்டு ஃபுட் ரிவ்யூ அப்படியே ஃபுட் ரிவ்யூ சொல்லிடுறோம்.
நாங்க வந்து மத்தியானம் சாப்பிடவே இல்லைங்க. ஆமா, ஏன்னா கண்டிப்பா ஃபங்க்ஷன்ல வந்து நிறைய ஃபுட் இருக்கும், நிறைய கிராண்டா தான் பண்ணுவாங்க அவங்க.
ஆமாம், ஆமாம்,
அதனால நான் மதியம் சாப்பிடவே இல்லை. காலையில ஒரு மூணு இட்லி சாப்பிட்டேன், அதோட இருக்கேன். அப்படியே எங்களோட கண்டினியூ பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லீலா பேலஸ் வந்தாச்சு. வாங்க உள்ள போகலாம். செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க, செக் பண்ணி தான் விடுவாங்க இன்னைக்கு.
ஏய்
வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம் sir. Yes sir, yes yes.
பா,
Check பண்ணுவாங்க பேக்கில்
நீ ஏதாவது கடத்திட்டு வந்திருந்தீன்னா
பாம்பு எதாவது இருக்கான்னு செக் பண்ணிப்பாங்க. செக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது பேர் கீழே.
ரிசப்ஷன் சவுண்டா பேச முடியாது, ஏன்னா எல்லாமே அமைதியா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அமைதியாக இருக்கு.
நம்ம மட்டும் பேசினா தனியா கேக்குது. இது வந்து ரிசப்ஷன், ரிசப்ஷன் லான்ச். இது சும்மா ரெஸ்ட் ரூம் தாங்க வந்தோம்.
ஆமாம், ஆ
ஆக்சுவலா நம் ஆக்சுவலா நம்ம நம்மளோட ஹால் வந்து அந்த சைடு, நம்ம பார்ட்டி ஹால் அந்த சைடு.
அந்த பக்கம் இருக்கு.
சும்மா ரெஸ்ட் ரூம்க்காக இங்க வந்தோம். கார் கார் பார்க் பண்ணிட்டு இங்க வந்தோம். செம்மையா இருந்துச்சு சார். அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோவா எடுக்கலாமே. இங்க தான் இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆமாம்
இது எல்லாமே நேச்சுரல் ஃப்ளவர்ஸுங்க, எதுவுமே பார்க்க ஆனா அப்படியே கொஞ்சம் கூட வாடவே இல்லை பாருங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு பாருங்க. ஆனா எல்லாமே நேச்சுரல் ஃப்ளவர்ஸ்.
எல்லாமே நான் டெய்லி டெய்லி மாற்றுவாங்க நினைக்கிறேன்.
ஆமா, இது பாருங்க, சும்மா காமிக்கிறேன், வீடியோக்காக எடுக்கிறேன்.
ம்
இங்க பாருங்களேன், நேச்சுரலா இது அப்படியே எல்லா ரோஸும் எவ்வளவு அழகா ஈவனா கட் பண்ணி எப்படி வச்சிருக்காங்க பாருங்களேன்.
ம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க சூப்பராக.
என்னதான் இருந்தாலும் அது high class high class தாங்க, வேற லெவல்ல.
high class. இதுவும் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ்.
இதுவுமே நேச்சுரல் ஃப்ளவர் தான். இந்த சாமந்தி பூ சொல்லுவாங்கல்ல, இந்த நாரி கோல்டு ஏதோ சொல்லுவாங்க அது பேரு, அதுவுமே ஒரிஜினல் ஃப்ளவர் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எப்படி எப்படி பஞ்சா வச்சிருக்காங்க பாருங்க.
ம் சூப்பராக இருக்கு.
அது ரிசப்ஷன் லாஞ்ச், வெயிட்டிங் ஹால் எப்படி இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், இந்த பாருங்க போட்டுருங்க லாபி லான்ச். போய் தருவாங்க ஸ்நாக்ஸ்.
சூப்பராக இருக்கு டெக்கரேஷனு. கீழே போகணும், கீழே போகணும்பா. அது உள்ள போய் பேசினா உள்ள கீழே போகணும்.
அவங்க பர்த்டேக்கு வச்சிருக்காங்க.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண. கீழே
This is fruit punch. This is uh, virgin welcome drink.
Fruit punch.
ஆமா, ஏன்னா ஏன் மொஜிட்டோ எடுக்கலன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு தான் மொஜிட்டோ குடிப்பாங்க.
என் கையில் மொஜிட்டோ. எடுத்துக்கோ.
It's time for having the cake cutting ceremony. I would request all of you all to please sing along the track that we're going to be play, playing for them. Sir, kindly do the honors along with ma'am. Sing along.
என்னம்மா?
வாணியம்பாடி மட்டன் பிரியாணி.
ஓ, வாணியம்பாடி மட்டன் பிரியாணி இருக்கு.
ஏய் தட்டை காமிக்காத, ஏன்னா சாப்பாடே இல்ல, வெறும் கறி தான் இருக்கு. அவ்வளவு கறி இருக்கு.
இங்க பாருங்களேன், சாப்பாடு வெறும் கறி, அரை கிலோ கறி.
ஐயோ, அந்த குண் அந்த பாத்திரத்துல வெறும் கறி தான் இருக்கு.
என்ன போயிட்டு இருக்கு இப்போ ரெண்டாவது ரவுண்ட்ல?
ஐட்டம்ஸ் நிறைய இருக்கிறதால
சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்ட் ஆயிட்ட போல.
சாப்பிடாமலே டயர்ட் ஆயிட்டேன்.
சாப்பிடாம டயர்ட் ஆயிட்டு, பார்த்தாலே டயர்ட் ஆயிட்டு.
பொடி தோசை,
வாங்கிக்கோ,
அது ஆனியன் கொடுத்துட்டு கீமா தோசை, ஓ கீமா தோசை, கீமா தோசை. அதுக்குள்ளே எனக்கு பிளெயின் தோசை வச்சுட்டாங்க. இங்க பாருங்க, white chutney, red chutney, green chutney.
சாப்பிடு சாப்பிடு. என்ன ஃபிளாக் பிளாக் கலரா? White green
இல்ல நம்ம மாத்தி வைக்கிறோம். அங்கே மாத்தி வச்சிடலாமா?
ஃபிளாக்.
ஆ கரெக்டா?
ம் கரெக்ட்.
என்னதான் நிறைய சைனீஸ் ஐட்டம்ஸ் இருந்தாலும் லாஸ்டா இந்த தோசை சாப்பிட்டா தான் வயிறு ஃபுல்ஃபில் ஆகும்.
நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்.
Fruit triple.
போதுமா? ஒரு வழியாக டிராஃபிக்லாம் பிடிச்சி கிடிச்சி வந்துட்டோம். டைம் ஆகுது லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. வரத்துக்குள்ளேயே நல்லா சாப்பிட்டோம், நல்ல என்ஜாய்மெண்ட், ஃபுல் ஃபன், செம்ம டான்ஸு எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த விளாக் ஃபுல்லாக எல்லாம். ஏ மணிதா தூக்கமாக வந்துச்சு.
செம்ம டயர்டுங்க, மணி பன்னெண்டு ஆக போகுது.
சரி, ஆமாம் ஆமாம்.
அப்ப தூக்கம் வராம என்ன செய்யும்?
கண்டிப்பா.
செம்மையா தூக்கம் வருது. ஓ, நல்ல என்ஜாய்மெண்ட்.
ஃபுல் என்ஜாய், செம ஃபன்னுங்க இன்னைக்கு.
ஆமா,
டான்ஸ்லாம் வேற மாதிரி இருந்தது.
நாங்க இப்போதான் எங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபைவ் ஸ்டாரா த்ரீ ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரா லைஃப்ல இதை ஃபர்ஸ்ட் டைம் போறோங்கிறதால எங்களுக்கு கொஞ்சம்
ஆமாம், ஃபைவ் ஸ்டார், அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறோம். ம்
அந்த ஃபங் அந்த
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது.
ஆமாம், நல்லா இருந்தது ஆக்சுவலி.
ஃபங்க்ஷன் தான் நான் அந்த ஃபங்க்ஷன் தான் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சா? நீ டான்ஸே பண்ணல. டான்ஸ் ஆட சொன்னா டான்ஸ் பண்ணவே இல்லை.
அம்பரீஷ் ஐஸ்கிரீமு சாக்லேட் தான் கேட்குறான்.
அவனுக்கு சா ஐஸ்கிரீம் மட்டும் தான் சாப்பிட்ருக்காரு. சரி, அவருக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் ஆற்றி கொடுத்துட்டு இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம், ஒருத்தர் படுக்க வேண்டியதான், முடிச்சுக்கலாம் அந்த விலாகு.
சூப்பராக போச்சுங்க ஃபங்க்ஷன். நல்ல ஒரு ஆமாம்,
உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இந்த விலாகு.
பால்குட்டி
அப்புறம் ஆமாம்,
வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ப இது இது வளர்ற தூக்கத்தில் நான் வளர்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு செம தூக்கங்க. தூக்கத்தில் ஏதோ வளர்றேன்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில்
இல்ல, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஆ சொல்லுங்க, கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய்
ஓகே,
அவ்வளோதாங்க.
பாய்,
பாய். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய், சந்திக்கிறோம்.
சந்திப்போம்.
உங்களிடம்
பாய்.
பாய்
உங்களிடம் விடைபெறுவது Vanitha Saravanan, Ambareesh vlogs.
Amrish.
Bye.
பாய்.